பா விழா கமிட்டி அங்க என்னப்பா பண்றீங்க? இங்க ஆள் இல்லை, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. அங்க உங்களுக்கு என்ன வேலை?
இங்க என்னாச்சு? யார் அது?
நான் போய் உட்காந்து பார்த்துட்டு
நான் நம்மளே வகை நேரம் போல அடிக்கிறியா?
சரணே இங்க வாடா. சரணே,
மொத்த கமிட்டி அங்கதாங்க இருக்கு உங்களுக்கு. ஏய் தம்பி, ஏய் இங்கடா.
கத்திக்கிட்டு இருக்கா, நீ என்ன கத்திக்கிட்டு இருக்க? கமெண்ட்ரி கமெண்ட்ரி அங்கேயே பார்த்து கேமரா கட் பண்ணுவான்.
புரியல.
அங்கே பார்த்துட்டு கேமரால கட் பண்ணுவாங்க.
என்ன காலம் கிட்டது?
இதற்கு அடுத்த கட்டமாக ஆங்கரை அரவணம் ரெடி ஆயிக்கோங்க.
சரி கீழே வைக்காதானே கணேசனே. சரி கீழே மட்டும் இதை எடுத்துரு.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு ஆங்கரே அதனை எதிர்விளையாட மரவானவர் ரெடியா இருங்கண்ணே. பம்பரம் சுற்றி 3 புள்ளிகளையும் பள்ளபுரம் இன்னும் புள்ளிகளை பெறவில்லை. Pallapuram third raid do or die.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு ஆங்கரை அதனை எதிர்த்து விளையாடும் அரவானூர். அண்ணா ரெடியா இருங்க, ரவுண்டு முடிஞ்சோடனே உள்ள வரணும்ண்ணே, லேட் பண்ணாதீங்க.
ஆங்கரை அரவானூர், அதனைத் தொடர்ந்து விரகாலூர் அன்பில், அதனைத் தொடர்ந்து வடுகர்பேட்டை திருப்பலாத்துறை.
பம்பரம் சுற்றி 6 வெற்றி புள்ளிகளையும் பள்ளபுரம் 2 வெற்றி புள்ளிகளையும் எடுத்துள்ளனர். ஆங்கரை அரவானூர் ரெடியா இருங்கண்ணே. கிளி தள்ளி உட்கார சொல்லு, கிளி பின்னாடி தள்ளி உட்கார சொல்லு உன்ட்ட. அங்க உட்காந்துருக்கவங்கள சொல்றேன். லே கமிட்டிலாம் அங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க வாங்க, மேட்ச் நடத்துற இடத்துல ஆள் இல்லை, அங்க உங்களுக்கு என்ன வேலை?
கமிட்டிலாம் சீங்க உள்ள வாங்க.
பள்ளபுரம் 2, பம்பரம் சுற்றி 7, 5 வெற்றி புள்ளி முன்னிலையில் பம்பரம் சுற்றி. அண்ணே ஆங்கரை அரவானூர் ரெடியா இருங்கண்ணே, ரவுண்டு முடிஞ்சோன்னே உள்ள வரணும், லேட் பண்ணாதீங்க.
அரவானூர் ஆங்கரை உள்ள வாங்கண்ணே, மேட்ச் முடிய போகுது.
பம்பரம் சுற்றி 11, பள்ளபுரம் 4.
பாத்தியில சரியான டைவு.
விழா கமிட்டி கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க. எங்கள் மேட்ச் நடத்துகிற இடத்துல ஆள் இல்லை, அங்கே என்ன பண்ணுறீங்க? அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு ஆங்கரை அதனை எதிர்த்து அரவானூர் ரெடியா இருங்கண்ணே.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக அரவானூர் ஆங்கரை, அதனைத் தொடர்ந்து விரகாலூர் அன்பில், அதனைத் தொடர்ந்து வடுகர்பேட்டை திருப்பலாத்துறை, அதனைத் தொடர்ந்து நத்தம் வளப்பக்குடி, அதனைத் தொடர்ந்து ஈஸ்வரா புள்ளம்பாடி, அதனை விளையாடும் பூண்டி, அதனைத் தொடர்ந்து முத்தரசநல்லூர், அதனை எதிர்த்து விளையாடும் கல்லணை, அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட சுற்றும் கடைசி ஆட்டமாக MS மங்கலம் ஏ, அதனை எதிர்த்து விளையாடும் பொன்னுரங்கபுரம்.
பம்பரம் சுற்றி 11 வெற்றி புள்ளிகளையும் பள்ளபுரம் 6 வெற்றி புள்ளிகளையும் எடுத்துள்ளனர். அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு ஆங்கரை அரவானூர். நான் ரவுண்டு முடிவு ரெடியா இருக்கணே. பம்பரம் சுற்றி 11, பள்ளபுரம் 7. அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு
ஆங்கரை அரவானூர், ஆங்கரை அரவானூர் தயார் நிலையில் இருக்கனே கூட்டணி உள்ளவங்க.
Vijayakumar, Poondi Vijayakumar.
Pambaram சுற்றி 12, Pallapuram 7. 5 புள்ளி முன்னிலையில் பம்பரம் சுற்றி.
நான் அங்கரை அரவானூர் தயார் நிலையில் இருங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து விரகாலூர் அன்பில் நீங்களும் தயார் நிலையில் இருங்க.
பள்ளபுரம் 7, பம்பரம் சுற்றி 14.
விழா கமிட்டி பசங்க கொஞ்சம் வாங்க, எங்க இருக்கீங்க? அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க, என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நீங்க வாங்க. Third raid, do or die third raid.
இந்த பக்கம் வா. ஏற முடியாது பாப்பா, இந்த பக்கம் வா.
ஏய் கீழே விழுந்துடாத.
பம்பரவத்தி 15, பள்ளபுரம் 9.
கையில கையில வைங்க, கையில வைங்க. ஆங்கரை அரவானூர் தயார் நிலையில் இருங்க. ஆட்டம் முடிவடைய கடைசி 4 நிமிடம். Last 4 minutes of play.
Pambaram Sutri 15, Pallapuram 10. 5 புள்ளி முன்னிலையில் பம்பரம் சுற்றி. Super tackle. Angarai Aravanur ரெடியாக ரவுண்டு முடிய போது. பம்பரம் சுற்றி 17, பள்ளபுரம் 10. 7 புள்ளி முன்னிலையில் பம்பரம் சுற்றி.
ஆட்டம் முடிவடைய கடைசி 3 நிமிடம். Last 3 minutes. Super raid, 5 point.
Pallapuram 15, பம்பரம் சுற்றி 17. 2 புள்ளி முன்னிலையில் பம்பரம் சுற்றி. ஆங்கரை அரவானூர் ரவுண்டு முடிய போது.
விறுவிறுப்பான ஆட்டம். ஆங்கரை அரவானூர் அருமையான ஒரு டேக்கிள். ஆங்கரை அரவானூர் தயார் நிலையில் இருங்க.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 17க்கு 17.
17-17.
விறுவிறுப்பான போட்டி. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
ஆட்டம் முடிவடைய கடைசி 2 நிமிடம். Last 3 minutes.
கடைசி 2 நிமிடங்கள். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 17க்கு 17. மிகவும் விறுவிறுப்பான போட்டி. பம்பரஞ்சுத்தி second half 2 time out over. Pambaram Sutri.
இதனைத் தொடர்ந்து ஆங்கரை அரவானூர் தயார் இருங்கண்ணே. ஆங்கரை அரவானூர் விழா கமிட்டி நம்ம பசங்க வரீங்களா என்னப்பா?
17க்கு 17 இரணிகளும் சம வெற்றி புள்ளிகள். ஆங்கரை அரவானூர் ரெடியா இருக்கணே, ரவுண்டு முடிய போகுது.
விறுவிறுப்பான ஆட்டம்,
அருமையான டேக்கிள்.
அருமையான டேக்கிள் பள்ளபுரம். இதனைத் தொடர்ந்து அரவானூர் ஆங்கரை தயார் இருங்கண்ணே. ஆட்டம் முடிவடைய கடைசி ஒரு நிமிடம்.
பள்ளபுரம் 18, பம்பரம் சுற்றி 17. ஒரு புள்ளி முன்னிலையில் பள்ளபுரம்.
விறுவிறுப்பான ஆட்டம். மேட்ச் முடிய போகுதுன்னா அரவானூர் ஆங்கரை.
Pallapuram third raid do or die. புள்ளிகளை எடுப்பாரா கொடுப்பாரா? ஆங்கரை அரவானூர் ரவுண்டு முடிச்சுட்டு உள்ளவனே.
ஆங்கரை அரவானூர்
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 18க்கு 18. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 18க்கு 18.
சமவெற்றி புள்ளிகள்.
மிகவும் விறுவிறுப்பான போட்டி.
ஆங்கரை அரவானூர் தயார் இருங்கண்ணே.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். Tie break.
ஆங்கரை அரவானூர். அதனைத் தொடர்ந்து விரகாலூர் அன்பில்.
என்ன பசிக்குது. புரியல. அதுல இருந்து சாப்பிடுறது வரணும்ல. யாராச்சும் சின்ன பிள்ளை தூக்கி மேல போடலாம். ஏய் தமிழே, புரியல. ஏன் இது கேட்டாங்க நீ இது டைட் ரைட் மட்டும் தான் நான் அது மாதிரி தான் நான் சாப்பிடுவேனே. கேமராயா?
Jersey number 6 first raid. Panbaram Sutri first raid jersey number 3.
பயணம் பேர் போய் பாருங்க. ஆட்டத்தில் ஒரு சிறிய மாற்றம். இதனைத் தொடர்ந்து விரகாலூர் அதனை எதிர்த்து விளையாடும் அன்பில். இன்னும் கொஞ்சம் கோச்சிக்காம சீக்கிரம் வாங்கண்ணே.
ஏய் லைனை பேர் போடா என்னன்னு பாருங்கடா. ஸ்ப்ரே எடுத்து குறாளே, ஸ்ப்ரே எடுத்து கொடு.
அதனைத் தொடர்ந்து விரகாலூர் அன்பில் அண்ணே கொஞ்சம் கோச்சிக்காம நீங்க மாத்திட்டு வாங்கண்ணே.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு விரகாலூர் அன்பில் நீங்க ரெடியா இருங்கண்ணே.
ஒரு சிறிய மாற்றம். இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக விரகாலூர் அன்பில், அதனைத் தொடர்ந்து அரவானூர் ஆங்கரை. அண்ணே கொஞ்சம் கோச்சிக்காம விரகாலூர் அன்பில் கொஞ்சம் வாங்கண்ணே.
அடுத்த கட்ட ஆட்டத்தில் ஒரு சிறிய மாற்றம். விரகாலூர் அன்பில் நீங்க உள்ள வந்துருங்கண்ணே. அடுத்த match jersey number 9 second raid Pallapuram. Pallapuram 3, Pambaram Sutri 1. Third raid jersey number 3. இரணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 3-3.
அன்பில் அண்ணா கொஞ்சம் கோச்சிக்காம வாங்கினே.
Jersey number 3 third raid.
Varagalur Anbil.
Pallapuram 3, Pambaram Sutri 4. Pambaram Sutri 6, Pallapuram 3. Fourth raid jersey number 1. Pallapuram 5, Pambaram Sutri 6. Jersey number 7 fifth raid. Pallapuram 5, Pambaram Sutri 6. ஒரு புள்ளி முன்னிலையில் பம்பரம் சுற்றி. 6-6. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 6-6. Jersey number 5 fifth raid last raid. Pambaram Sutri அணியினர் வெற்றி பெற்றனர். சிறப்பாக விளையாடி வெற்றி வாய்ப்பை இழந்த பல்லபுரம் அணியினருக்கு நன்றி. நான் பல்லபுரம் கேப்டன் கொஞ்சம் வாங்கினேன். இக்கட்ட ஆட்டத்திற்கு அன்பில் அதனை ஏற்றி விளையாடும் விரகாலூர் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.